எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து chicken kulumbu வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து சிக்கன் வந்து ஒரு அரை கிலோ எடுத்துக்கோங்க. அதை எடுத்துகிட்டு அதில் வந்து மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, உப்பு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. பேனில் வந்து எண்ணெய் வந்து ஒரு மூணு குழிக்கரண்டி ஊற்றிட்டு அந்த அந்த சிக்கனை எல்லாத்தையும் வந்து அதில் போட்டு வறுத்து வறுத்து எடுத்துருங்க. இந்த பிளேட்டில் இருக்க எல்லா மசாலாவையும் எடுத்து எல்லாம் ஒன்றா சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அதுக்கப்புறம் வந்து பேனில் வந்து அந்த சிக்கன் வறுத்த எண்ணெயிலே வந்து அதே எண்ணெயில் அந்த மசாலா எல்லாத்தையும் போட்டு நல்லா கேஸை ஃப்ளேம் வந்து ஃபஸ்ட்டு மீடியத்தில் வச்சுட்டு அதுக்கப்புறம் சிம்மில் வச்சு நல்லா வந்து வதக்கு வதக்குன்னு வதக்கி எடுத்துருங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil. இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் கொடுங்க, ஷேர் கொடுங்க, அந்த பெல் பட்டனை அமைக்கிருங்க. இந்த மாதிரி நல்லா வறுத்து வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த மசாலா வந்து நல்லா வந்து வதக்கி இருந்தால் தான் பதம், அந்த பதம் வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் அதையெல்லாம் அந்த வறுத்து வச்ச அந்த சிக்கன் அதில் போட்டுட்டு தண்ணியை கொஞ்சம் மிக்சி கழுவுன தண்ணியை ஊற்றிட்டு அப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிடுங்க. இதுதான் வந்து chicken kulumbu வந்து. இதை வந்து சமைச்சி குழந்தைங்களுக்கு கொடுங்க. நன்றி. இப்போ வந்து fish fry வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மீன் வறுக்கிறது. மீன் வந்து ஒரு அரை கிலோ எடுத்துக்கோங்க. அதில் மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் உப்பு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து உப்பு போட்டுக்கோங்க. மிளகுத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ உப்பு எல்லாம் போட்டு எல்லாத்தையும் நல்லா ப பனைஞ்சி எடுத்துக்கோங்க. தோசைக்கல்லில் வந்து ஒரு ரெண்டு குழிக்கரண்டி வந்து நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அந்த மீனை வந்து எல்லாம் அந்த மசாலாலாம் தடவுனதை இப்போ நல்லா வறுத்து வறுத்து எடுத்துருங்க. அதுக்கப்புறம் ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் அந்த சத்தமெல்லாம் நம்ம சட சடன்னு இருக்கும் அந்த சத்தம், அந்த சத்தம்லாம் அடங்கிடும். அடங்கினதுக்கப்புறம் திருப்பி போடுங்க ரெண்டு நிமிஷம் கழித்து. அதுக்கப்புறம் திரும்பி ரெண்டு நிமிஷம் கழித்து அதை எடுத்து தட்டில் வச்சுருங்க. இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்களுக்கு கொடுங்க. பெரியவங்க உடம்பு நல்லா இருந்தால் பெரியவங்களும் சாப்பிடுங்க. இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்டுட்டு எனக்கு வந்து கமெண்ட்ஸ் எல்லாம் அனுப்புங்க.